ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம மாயா வந்து ஜானகி கிட்டே பேசிட்டு இருக்காங்க. பெரியம்மா, நாளைக்கு உங்கள் பெரியப்பாவோட இருபத்தஞ்சாவது கல்யாண நாள் அப்படின்னதும் இந்த பக்கம் ஜானகி வந்து ஆமால நானே மறந்து போயிட்டேன் மாயா, பரவாயில்லையே நீ ஞாபகம் வச்சிருக்க, என்ன பெரியம்மா இதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்க கூடாதா, இதெல்லாம் எப்படி மறக்க முடியும்? அது சரி மாயா, முன்னெல்லாம் என் புருஷன் வந்து எப்படியோ அடுத்த மாதம் கல்யாண நாளுன்னா இந்த மாதமும் என்கிட்ட சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுவார். ஆனால் இப்போ என் மூஞ்சி கூட பார்த்து பேசாத நிலைமையில இருக்கனே அப்படின்னு ஜானகி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. கவலைப்படாதீங்க பெரியம்மா, நீங்கள் வருஷம் வருஷம் எப்படி உங்கள் கல்யாண நாளை கோலாகலமாக கொண்டாடிட்டு இருக்கீங்களோ அதே மாதிரி நாளைக்கும் கண்டிப்பாக கொண்டாடுவீங்க அப்படின்னு போது என்ன மாயா சொல்லிட்டு இருக்கேன், இங்கே பாரு மாயா, ஏற்கனவே அவர் உன் மேலே ரொம்ப கோபத்தில் இருக்காரு, இந்த மாதிரி நிலைமையில நீ வேற அவரை எதிர்த்து அவர் கோபத்துக்கு இன்னும் அழகாத அப்படின்னதும் உடனே நம்ம மாயா வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை பெரியம்மா, நான் பார்த்துக்கிறேன். ஆனால் ஒரே ஒரு விஷயம், நீங்கள் எப்படியாச்சும் நம்ம குடும்ப யோசியரை பாட்டி மூலமாக வீட்டுக்கு வர வைக்கணும் அப்படின்னதும், எதுக்கு மாயா இப்போ வீட்டில் நிறைய பிரச்சனைகள் போயிட்டுருக்கு, அதனால அந்த சாக்கை வச்சு நீங்கள் ஐயரை யோசியரை பார்த்து பேசணும் அப்படின்னு பாட்டிக்கிட்ட சொல்லுங்க, கண்டிப்பாக பாட்டி வந்து வரவழைப்பாங்க அப்படின்னது. என்ன மாயா என்னவெல்லாம் சொல்கிற, சரி நான் அத்தைக்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னுட்டு ஜானகி என்ன பண்ணுறாங்கன்னா நேராக ரமணி பாட்டிக்கிட்ட பேச வராங்க. அத்தை ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு போதும் சொல்லு ஜானகி, என்ன பிரச்சனை அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. இல்லை அத்தை, இப்படி நம்ம வீட்டில் அடுத்தடுத்து குழப்பங்களும் அடுத்தடுத்து பிரச்சனைகளும் நடந்துட்டே இருக்கு, அதான் எதுக்கும் நம்ம வீட்டு யோசியரை கூப்பிட்டு ஏதோ பிரச்சனை இருக்கா இல்லை ஏதோ பரிகாரம் பண்ணணுமான்னு கேட்கலாமா அப்படின்னதும், சரி ஜானகி நானே இந்த விஷயம் சம்மந்தமா யோசர்கிட்ட பேசணும்னு இருந்தேன், சரி நீ சொன்ன மாதிரியே வர சொல்ற அப்படின்னுட்டு பாட்டி என்ன பண்றாங்கன்னா நேரா யோசியரை வீட்டுக்கு வரவழைக்கிறாங்க. அதே மாதிரி யோசியரும் வராங்க. அப்போ வீட்டில் இருக்கிற எல்லாருமே இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா பாட்டி வந்து இங்க பாருங்க யோசியரே, அடிக்கடி இந்த வீட்டுல ஃபுல்லா பிரச்சனைகளாவே இருக்கு, நிம்மதிங்கிறதே காணாம போச்சு, இதுக்கு ஏதாச்சும் பரிகாரம் இருக்கா அப்படின்னு பார்த்து சொல்றீங்களா அப்படின்னதும் உடனே அந்த ஐயர் வந்து அந்த யோசியர் வந்து பார்த்துட்டு, இங்க பாருங்கம்மா, இந்த வீட்டில் ஒரு நல்ல சுப நிகழ்ச்சி ஒன்று நடக்கணும், அது மட்டும் நடந்தா கண்டிப்பா எல்லா பிரச்சனைகளும் சரியாயிடும் அப்படின்னு போதும் என்ன சொல்றீங்க? ஆமா, அப்பனா அந்த நிகழ்ச்சியை வைக்கிறதுக்கு நீங்களே ஒரு நல்ல நாளா பார்த்து கொடுங்க அப்படின்னு பாட்டி சொல்றதும் உடனே யோசியர் வந்து நாளைக்கு நல்ல நாளா இருக்குமா, நாளைக்கு உங்க சடங்குகளை வச்சுக்கோங்க அப்படின்னதும், அப்படின்னா நாளைக்கு தான் எங்க ஜானகி ரகுராமோட கல்யாண நாள், அதுவும் இருபத்தஞ்சாவது கல்யாண நாள், அப்ப அந்த கல்யாண நாளே கோலாகலமா சிறப்பா கொண்டாடிடலாம் அப்படின்னு போதும் உடனே ரகுராம் அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு போதும் அதானே இந்த ஊர் என்னத்தை நினைக்கும், இப்படி ஒருத்தனை இல்லாம பண்ணிட்டு குடும்பமே சேர்ந்து இருபத்தஞ்சாவது கல்யாண நாளை கொண்டாடுதுன்னு நாக்குல பல்ல வச்சுட்டு பாரு கதைப்பாங்க, அதனால இதெல்லாம் வேணாமா அப்படின்னு பத்மா சொன்னது. ஏண்டி உனக்கு பொறாமையா கொஞ்சம் அமைதியா இருக்கியா, அதான் பெரியவங்க பேசிட்டு இருக்காங்கல்ல அப்படின்னு மணி பத்மாவை சத்தம் போடுறாங்க. ஆமா ஆவோன்னா இதுக்கு மட்டும் என்ன திட்ட வந்துருங்க அப்படின்னு பத்மா வந்து பேசிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா இங்க பாருப்பா, நம்ம குடும்பம் நல்லதுக்கு தானே சொல்றேன். ஆமான்னு எப்படியோ நம்ம வாழ்க்கையில ஒருக்க வாரதுதான் இது, ஆனா இது நடக்கலைன்னா ரொம்ப கஷ்டப்படுவோம் அப்படின்னு போதும் பரவாயில்ல எனக்கு இதுல எந்த கஷ்டமும் இல்லை அப்படின்னுட்டு ரகுராம் அங்க இருந்து போனதும் இந்த பக்கம் பாட்டி எல்லாரும் ஃபீல் பண்றாங்க. சரி சரி சொன்னதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு அனுப்பி வச்சுட்டு பாட்டியை வந்து அங்கிருந்து போனதும் இந்த பக்கம் ஜானகி ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இங்க பாருங்க பெரியம்மா, கண்டிப்பா நாளைக்கு உங்க கல்யாண நாள் நடக்கும், அதை நடத்தி வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, பெரியப்பாவே அவர் வாயால இதுக்கு சம்மதிப்பாரு போதுமா அப்படின்னது. என்ன மாயா அவரே இவ்வளவு கோவமா பேசிட்டு போறாரு, அதுவும் ஒரு நாளைக்குள்ள எப்படி அவரு மனசு மாறுவாரு அப்படின்னு ஜானகி கேக்குறாங்க. எல்லாம் நம்ம தனா கையில இருக்கு அப்படிங்கிறாங்க. என்ன மாயா சொல்ற? ஆமா தனா, இங்க பாரு, இப்போதைக்கு பெரியப்பா உனக்காக என்ன வேணாலும் பண்ணுவாரு, அதனால நீதான் எப்படியாச்சும் பெரியப்பாவை சம்மதிக்க வைக்கணும் அப்படின்னதும் சரி மாயா அப்படின்னு சொல்லிட்டு நேரா நம்ம தனா என்ன பண்றாங்கன்னா ரகுராம் ரூமுக்கு போறாங்க. அப்பா நம்ம வீட்டுல அடுத்தடுத்த பிரச்சனைகள் எல்லாம் நடந்துட்டே இருக்குப்பா, இருந்தும் சந்தோஷம்ங்கிறதே காணாம போச்சுப்பா. இன்னைக்கு எல்லார மனசுலயும் வந்து சந்தோஷம் வரப்போகுதுன்னா அது உங்களாலையும் அம்மாவாலையும் மட்டும்தாப்பா முடியும் அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்ற? ஆமாப்பா, இங்க பாருங்கப்பா, இப்போ வீட்டுல எல்லாருமே வந்து ஒவ்வொரு மூலையிலும் ஒவ்வொரு கஷ்டங்களோட இருக்காங்கப்பா, அடுத்தடுத்த பிரச்சனைகளையும் வந்து சந்திச்சுட்டு இருக்காங்க. இப்போ இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னா நீங்க மட்டும் மனசு வச்சா முடியும் அப்படிங்கிறாங்க. என்னம்மா என்ன இந்த கல்யாண நாளை கொண்டாடுறதுக்கு சம்மதிக்கணும் அவ்வளவுதானே அப்படின்னு கேக்குறாங்க. ஆமாப்பா, இது உங்க பொண்ணு பொண்ணோட ஆசைப்பா, நான் ரொம்ப ஆசைப்படுறப்பா, உங்க அம்மாவோட கல்யாண நாள் நல்லபடியா நடக்கணும், அதை பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்படணும்ப்பா, என் சந்தோஷமே உங்க ரெண்டு பேரோட கல்யாண நாள்ல தான் இருக்கு அப்படின்னது. சரிம்மா, நீ இவ்வளவு தூரம் சொல்றீங்கிறதுக்காக நான் இதுக்கு சம்மதிக்கிறேன், என் பொண்ணு சந்தோஷம்தான் என்னோட சந்தோஷம், நான் உயிரோட இருக்கும் வரைக்கும் உன் சந்தோஷத்துக்காக மட்டும்தான் வாழுவேன் அப்படின்னதும் ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு தானா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் விஷயத்த வந்து ஜானகி வீட்டுல இருக்கிற எல்லார்கிட்டையும் சொன்னதும் உடனே நம்ம மாயா வந்து பாத்தீங்களா பெரியம்மா, இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே அப்படின்னதும் ஜானகி வந்து வெக்கப்படுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ.